மக்களே, ஒரு நபர் வந்து நேர்மையா உண்மையா அவருடைய உழைப்பை போட்டு, அவரிடம் பணம் இல்லை, அதிகார பலம் இல்லை, செலிபிரிட்டி பலம் இல்லை, வந்த முகங்கள்லயே தெரியாத ஒரே ஒரு முகம் முத்துக்குமரனோட முகம். ஆனா இப்ப அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள்லயே இந்த பிக் பாஸ் பாக்குற 99% பேரு ஒருத்தருக்காக ஷோ பாக்குறேன்னா முத்துக்குமரன் அவருக்காகத்தான். ஆனா அந்த அந்த நபரை வெற்றி பெற விடக்கூடாது, அவருக்கு அந்த டைட்டில் போகக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் கியூட்னஸ் அதை வச்சு இந்த சொர்ணாக்கா சௌந்தர்யா அதோட பிஆர் டீம், இன்னொரு பக்கம் பவரு அந்த திமிரு அப்படின்னு அருணோட பிஆர் டீம், இன்னொரு பக்கம் இந்த ஜெஃப்ரி அப்படின்றவர் அவர் வந்து அந்த பொலிட்டிக் ரீதியா அவருடைய அந்த செல்வாக்கு அதுல வந்து இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா சிம்பதி காட்டுல வந்து ராணப் அவர்கள் அவருக்கான இது, அதுவும் ஒரு பிஆர் டீம் பயங்கரமா நடக்குது, கிளியரா இருக்கு. அதை பற்றிய விடயங்கள் இனிமேல் நிறைய பேர் பேசுவாங்க. ஏன்னா எல்லாமே அன்ரியலா இருக்கு, சரியா? அன்ரியலா இருக்கு. ராணப் அவர்களுக்கு மக்கள் வந்து அவருக்கு கை உடைஞ்சது. அதர்ஸோட கம்பேர் பண்ணிக்குள்ள ஓகே ஆள் கொஞ்சம் நல்லவர். முத்து, மஞ்சரி, தீபக் அவங்களுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒரு நல்லவர் அப்படின்னா சாச்சனா வெளியில போயிட்டாங்க. இவர் ராணப் அவர்கள் நல்லவர் தான். பட் ஓட் வந்து அந்த அளவுக்கு இப்ப வர்ற மாதிரி அந்த அளவுக்கு வருமா அப்படின்னுக்குள்ள அங்கேயுமே கண்டிப்பா பிஆர் ஒர்க் இல்லாமல் இல்லை, கண்டிப்பா PR work, paid bots work வந்து இருக்கு, சரிங்களா? ஸோ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா இது வெளியில நடக்கிற விடயம். உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் பண்ற நல்ல விடயத்தை கட் பண்றானுங்க, முத்துக்குமரன் போடுற ஹார்ட் ஒர்க்கை கட் பண்றானுங்க, முத்துக்குமரன் பேசுற நல்ல வார்த்தைகள் அப்ரிஷியேட் பண்ற விடயங்கள் 1 hour எபிசோட்ல கட் பண்றானுங்க, முத்துவை பத்தி என்ன நெகட்டிவிட்டி வருதோ அதை போடுறானுங்க. ஸோ அப்படி ஒரு பொலிட்டிக்ஸ், அப்படி ஒரு நேப்பட்டிசம், குரூப்பிசம், ஃபேவரிசம் அது நடக்குது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சௌந்தர்யா பண்ற குப்பத்தனம், பாட்டுன்ற பேர்ல டான்ஸ்ன்ற பேர்ல அது ஏதோ கர்மம் பண்ணுது, அதை வந்து போடுறான். இந்த அருண் அப்படின்றவன், விஷால்ன்றதுங்க, இந்த விஷால் அப்படின்றவன் கலாச்சார சீர்கேடு பண்ணி கொண்டிருக்கான். ஒண்ணு இப்ப நாலாவது சௌந்தர்யாவோட லவ் ஏதோ பண்ணி கொண்டிருக்கான், அதெல்லாம் தவறாம போடுறான். அடுத்தது வந்து இந்த யாரு இந்த அருண், அவன் வந்து பொறுக்கித்தனம் எச்சத்தனம், இவன் அவன் பெண்களை பத்தி கேவலமா பேசுற விடயங்களை எல்லாத்தையுமே வந்து போட்டு கொண்டிருக்கான். 6 அங்கே 2 எழுத்து வார்த்தை வரும், அது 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 வரையில, அது எபிசோட்ல வரையில கட் பண்ணிட்டான். அப்படி இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ராணவுக்குன்னே ஒரு 1 hour எபிசோட்டை உருவாக்கி அது முக்கியமான ஒரு வீக், 11வது வீக்ல முதலாவது நாள் ராணவுக்குன்னே காலையில இருந்து அது இரவு வரைக்கும் அது எப்படி குமாரு அப்படின்னா எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா இப்ப நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள அது எப்படி சாத்தியமா இருக்கும்? நம்மளே தலையை போட்டு பிச்சுக்கிறோம் இல்ல மக்க. இப்ப நீங்க இல்ல நீங்க எனக்கு அட்வைஸ் பண்றேன்னா சொல்லுங்க, நீங்க பதில் சொல்றேன்னா சொல்லுங்க, நான் உங்ககிட்ட கேக்குறேன்.
நான் அந்த இதெல்லாம் திரும்ப பார்த்தேன் மக்கள். இப்ப நம்ம வந்து கண்ணை பார்த்தீங்களா, நம்ம வந்து திரும்ப பார்த்தோம். நானு இப்ப நம்மளை போல ஒரு உண்மையா ஒரு தகுதியான நபருக்கு டைட்டில் போகணும்னு நினைப்போம்ல. பத்திரிகையில வேலை செய்யறவங்க, வேற டிவி சேனல்ல ஒர்க் பண்றவங்க, ஏன் இந்த டிவி விஜய் டிவில ஒர்க் பண்ற நண்பர்கள், வேற மீடியால பிக் பாஸ் ரிவ்யூ வேற லாங்குவேஜ்ல பண்றவங்க, தெலுங்குல இப்ப ஃப்ரீ ஆயிட்டாங்க, இப்ப முடிஞ்சுது. ஸோ பெரிய ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே வந்து பேசணும், எல்லாருமே how it is impossible அப்படின்றத வைக்கிறாங்க. ஏன்னா தெலுங்குல கூட சிவாஜி அப்படின்றவருக்கு சீசன் 7ல கை உடைஞ்சுது. 3 வீக் வந்து டாஸ்க் பண்ணாம வேலை எதுவும் பண்ணாம உள்ளதான் இருந்தாரு. அவர் வந்து ஒரு சீனியர் நடிகர், கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷம் தெலுங்கு சினிமால இருந்திருக்காரு, தமிழ்லையும் சில படங்கள் நடிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட நபரே வந்து அப்படிப்பட்ட நபருக்கே வந்து அந்த ஓட் வந்து இப்படி ஹை ஆகல. அவர் எப்படியுமே ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அவர் வந்து 2வது 3வது 4வது அந்த இடத்துக்குள்ள தான் இருந்தார். டாப் 3க்குள்ள வந்தாருன்னு நினைக்கிறேன், சரிங்களா. பல்லவி பிரசாந்த் வின்னர், இன்னொருத்த ரன்னர், இவர் வந்து 3வது இடத்துல வந்தார், சரிங்களா, சிவாஜி அப்படின்றவர். பட் அவருக்கு கூட அந்த ஓட் வந்து அப்படி அப்படி ஓவர் நைட்ல அப்படி டாப்புக்கு வர இல்லை. இவன் கை உடைஞ்சதுக்கு அப்புறம் கூட அவர் அந்த 3வது இடத்துல தான் இருந்தார். வழக்கமாக 3வது 2வது இடத்துல தான் இருப்பாரு. அது கை உடைஞ்சதுக்கு அப்புறமும் அந்த 3வது 2வது இடத்துல தான் இருந்தார், சரிங்களா. அதனாலதான் அவர் செகண்ட் ரன்னராக வந்தார். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இங்க ராணவ விடயத்தை பார்க்கக்குள்ள காலையில இருந்தே ராணவ் அவர்கள் சண்டே எபிசோட் அதுல சேதுவண்ணா எல்லாரையும் பாராட்டினாரு. ராணவ் அவர்களை மட்டும் சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லி போட்டு சோசியல் மீடியால ஒரு கூட்டம் சேதுபதி அவர்கள் ராணவுக்கு பண்ணது சரியில்லை அப்படின்ற மாதிரி அந்த சண்டே நைட்டே வந்து ஆரம்பிச்சுட்டானுங்க. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க, ராணவ் பாவம், ராணவுக்கு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மண்டே காலையில இருந்து அந்த சண்டே நைட்டு ராணவ் வந்து ஏதோ பாத்ரூமுக்கு கிட்ட போய் யோசிப்பாரு, நாளைக்கு ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணும் சொல்லுங்க. அருண்கிட்ட எல்லாம் கேட்பான், எப்படி பண்றது, ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் திங்கட்கிழமை காலையில இருந்து இன்சூரன்ஸ் எடுத்துட்டியா, எனக்கு ஏதோ தப்பா படுது அப்படின்ற மாதிரி சொல்லி கொண்டிருப்பாரு. ஸோ இது நம்ம நிறைய திங்க் பண்ண வேண்டியதா இருக்குல்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு அப்படி நடக்குது. உண்மையா பார்த்தோம், அருண் வந்து அந்த கையை உடைக்கிற மாதிரி பண்ணாரு, அது ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட். அதுக்கப்புறம் ஜெஃப்ரி ஈவன் யாருக்கே தீபக் அவர்களுக்கே அந்த காலுக்கு கீழே காலை போட்டது, அது உண்மையா நடந்ததுதான், சரிங்களா. பட் அதுக்காக மக்கள் வந்து ஓட்டை வந்து இப்படி போடுவாங்களா அப்படின்னுக்குள்ள அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. இப்ப முத்துக்குமாரன் அவர்கள் முதலிடத்துல இருக்காங்க, அது வந்து ஓகே. ஆனா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டாஸ்க்ல நேத்தெல்லாம் இந்த டாஸ்க்ல சௌந்தர்யாவை தவிர ஒரு நல்ல விதத்திலோ இல்லை ஏதாவது ஒரு நெகட்டிவ் வேலையோ வேற பல எல்லாருமே வந்து நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக பவித்ரா ஜனனி சும்மா வர்றித்தனமான female contestant, Manjari strongest female contestant in Bigg Boss 8 Tamil. அப்படி அண்ட் தீபக் பக்கா ஜென்டில்மேன், நல்ல மனிதர், டாஸ்க்கு எல்லாமே நல்லா தான் வந்து பண்றாரு. ஸோ அப்போ அவங்களுக்கு வராத ஓட் வந்து ஓகே இப்படி அதுவும் ஓவர் நைட்ல வருமா? ஸோ மக்கள் அதுவும் even Pavithra Janani already famous and வீட்டுக்குள்ள அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்து வரலான்னு இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டி இருந்தாலும் பட் சி டூயிங் அவங்களோட ஹார்ட் ஒர்க் கொடுக்குறாங்க. தீபக் வந்து கொடுக்குறாரு. ஏன் மஞ்சரிக்கு என்ன குறை? பட் அவங்களுக்கு இல்லாத ஓட் வந்து அப்படின்னு தான் நமக்கு இடிச்சுது சில தகவல்கள். ஓகே பிஆர் ஒர்க் நடக்குது அப்படின்னு. பிஆர்ன்ற தப்பானது இல்லை. பட் இப்போ சௌந்தர்யா விடயத்தில் அந்த அம்மாவுக்கு பிஆர் வேலையெல்லாம் குப்பத்தனம், அன்டிசர்விங் கண்டஸ்டன்ட் சௌந்தர்யா, சரியா? பட் இங்க ராணவுக்கும் பிஆர் வேலை நடந்து கொண்டிருக்கின்றதை நான் வந்து இங்க ஷுவரா நான் சொல்லிக்கிறேன். ஓகே, 3 வீக்கு சும்மா இருக்கணும் இல்ல, நான் உங்ககிட்ட சொல்றேன் இந்த வீடியோல. நீங்க உங்களுடைய மனசுல எது இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லிடுங்க, சரிங்களா? ஓகே சரி, ஓட்டிங் ஆர்டர் பார்த்துருவோம். முத்துக்குமரன் அவர்கள், சத்தியமா சொல்ற மக்களே, Bigg Boss 8 இந்த சீசன் மட்டுமில்ல, நான் பார்த்த 21 சீசன்லையுமே ஒரு பிக் பாஸ் ஷோக்கு அவருடைய உடலையும் உயிரையும் இந்த எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு மனுஷன் கொடுத்ததை நான் முத்துல தான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு டெடிகேட்டடா இருக்கிற ஒரே ஒரு மனிதர் நான் பார்த்த 21 சீசன்லையும் தமிழ், தெலுங்கு, மலையாளத்துல மிஸ்டர் முத்துக்குமரன். அவர் வந்து முதலிடம். இது அன்அஃபிஷியல் ஓட்டிங் தான். ஒஃபிஷியலி அவர் ஹியூஜ் நம்பர் 1லாம் இருக்காரு. அவருடைய இடத்த தொட முடியல. பட் அவருக்கு கிட்ட கூட யாரும் வரல, வரவும் கூடாதுன்றதான் என்னுடையது. ஏன்னா அவருடைய உழைப்புக்கு நிகராக யாருமே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போட இல்லை, சரிங்களா? ஸோ அன்அஃபிஷியலி முத்துக்குமரன் அவர்கள் முதலாவது இடம், 24.63%, 1,25,060 ஓட் வந்து எடுத்திருக்காங்க. ராணவ் அவர்கள் ரெண்டாவது இடம், 15.42%, 78,319 ஓட் எடுத்திருக்காரு. இதுதான் நமக்கு செம்மையா அடிக்குதுல்ல. ஸோ மூணாவது இடம் சௌந்தர்யா, 12.83%, 65,135 ஓட்டு எடுத்திருக்காங்க. ஸோ இதுவும் வந்து சௌந்தர்யாவோடது பக்கா பெய்ட் பாஸ் சிஸ்டம், சரிங்களா? ஸோ ராணவ் அவர்களுக்கு அந்த சிம்பதி அப்படின்றது மக்கள் மத்தியில் இருக்கு. ஆனா இப்படி ஓவர் நைட்ல வருமானது எனக்கும் ஒரு பெரியதொரு கொஸ்டின் மார்க். ஜாக்லின் அவர்கள் நாலாவது இடம், 7.96%, 40,425 ஓட். அஞ்சாவது இடம் டப்பா அருண், 7.74%, 39,316 ஓட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது இடம் தீபக், 6.11%, 31,015 ஓட். ஏழாவது இடம் பவித்ரா, 6.8%, 30,853 ஓட். அடுத்தது எட்டாவது இடம் மஞ்சரி, 5.65%, 28,683 ஓட். அடுத்த இடம் ஒன்பதாவது இடம் ராயன், 5.4%, 27,410 ஓட். பத்தாவது இடம் அன்ஷிதா, 5.3%, 26,902 ஓட்.
கடைசி இடத்துல ரஞ்சித் 2.88% 14,706 ஓட் வந்து எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் முத்து அவர்களுக்கு நடக்கிறது போல அநியாயம் எந்த சீசன்லையுமே யாருக்குமே நடக்கலை. நேற்று கூட அவருக்கு அவ்வளோ அடிகள், ஷோல்டரில், கையில், காலில், முட்டியில், ஈவன் தலையில கூட, தலை கூட அடிபட்டது. இப்போ வீடியோவில் ஸ்லோ மோஷனில் பார்த்தேன், இந்த அருண் இப்படி தூக்கி போடக்குள்ள தலையில கூட அடிபட்டது. ஆனால் அந்த மனுஷன் அதை வெளியில சொல்லலை. முத்துவே வந்து சொல்ல வேணும்னா முத்துவுக்கு வந்து ஐயோ தலை அடிபட்டுட்டு முடியலை அப்படின்னு முத்து கூட பண்ணியிருக்கலாம். பட் அவர் வந்து அப்படி அந்த சிம்பதியில எடுக்கணும், நம்ம இதெல்லாம் காமிச்சு எடுக்கணும் இல்லை. அந்த மனுஷன் is a pakka gentleman, he's a pakka fighter. சரிங்களா? தமிழண்டா அப்படிங்கிற மாதிரி மார்தட்டி சொல்ல சொன்னது முத்துவோட செயல்களையும் குணங்களையும் பார்க்கக்குள்ள. ஸோ தொடர்ந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Bigg Boss 8 தமிழோட மக்களோட ஓட்ஸ் ஒருத்தருக்கு டிசர்விங், அவர் பண்ற ஒரு அவருடைய மூச்சு, அவருடைய செயல், அவருடைய அத்தனை நிமிடங்களையும் இந்த ஷோக்கு ஒருத்தர் அர்ப்பணிச்சு கொண்டிருக்கிறத என்னால் பார்க்க முடியுது அப்படின்னா இந்த ஷோல முத்து தான். ஸோ அவருக்கு ஓட்டை போடுங்க, தகுதியான நபரை நம்ம வீரத்தமிழனை வெற்றி பெற வைங்க. ஹாட்ஸ்டாரில் ஓட்டை போட்டுட்டு அடுத்தது வந்து தமிழ் கிரில்ஸ்லையும் உங்களுடைய ஓட்டை போடுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க மக்களை. இந்த நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்றதை சொல்லுங்க. நன்றி.